வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. இந்த இசைஞானி இளையராஜாவினுடைய பயோபிக்னு ஒன்று ஆரம்பித்தாங்களே, ரொம்ப ஆர்ப்பாட்டமாக ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நட்சத்திர ஹோட்டலில் உலகநாயகன் கமல்ஹாசன் வந்திருந்தார், இளையராஜா வந்திருந்தார், கங்கை அமரன் வந்திருந்தார், இன்னும் திரையுலக பிரபலங்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஏன்னா தனுஷுடைய படமே, தனுஷ் வந்து இளையராஜாவை நடிக்கிற படங்கிறதுனால எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆனால் அந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து, அதாவது அந்த பூஜை போட்டதுலேருந்து பலவிதமான பிரச்சனைகள். அது டைரக்டர் வந்து அருண் மாதேஸ்வரன் தான். அவர் இப்போ வந்து நம்ம லோகேஷ் கனகராஜை வச்சு டிசிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்கார். அவர் தான் இந்த படத்துக்கு டைரக்டர். அவர் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு அதுக்கான இளையராஜாவுடைய பயோபிக்கை எப்படி எடுக்கணும், அவருடைய வாழ்க்கை வரலாறு இதெல்லாம் கங்கை அமரன் மற்ற எல்லார்ட்டையும் கேட்டு அறிஞ்சு அது ஒரு ஸ்க்ரீன் பிளேயாக தொகுத்து வச்சு பக்காவாக வச்சுருந்தார். என்னவோ தெரியலை, யாருக்கு யார் முட்டல்னு தெரியலை, அதை அப்படியே கிடப்பில் போட்டுச்சு. ஒரு இசைஞானி, உலகமே போற்றக்கூடிய ஒரு இசைஞானி, அவருடைய பயோபிக்கை ஒரு நட்சத்திர ஹோட்டலில் ஆடம்பரமாக ஆரம்பித்து அதை அப்புறம் தொடங்காமல் போகிறதுக்கு என்ன காரணம்? ஒரு சீன் கூட எடுக்கலை. காரணம் என்ன? இளையராஜாவுடைய தலையீடா, இல்லை கங்கை அமரனுடைய தலையீடா, அல்லது வேற யாரும் அதுக்கு இடையூறு பண்ணுறாங்களா? தெளிவாக தெரியலை. அருண் மாதேஸ்வரனுக்கும் இளையராஜாவுக்கும் முட்டல் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. என்னன்னு கேட்டால், இந்த பயோபிக்கில் வந்து கவிப்பேரரசு வைரமுத்துனுடைய சம்மந்தப்பட்ட போர்ஷன் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு இளையராஜா சொன்னதாகவும், அதுக்கு டைரக்டருக்கு பிடிக்கலை. உண்மையை எப்படி மறைக்க முடியும்? அதாவது இளையராஜாவுடைய வரலாற்றில், அந்த இசை வரலாறு, இசை வாழ்க்கையில் வைரமுத்துங்கிறவர் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பெருங்கவிஞர். அந்த கவிஞனுடைய பாட்டுகள் எல்லாம் உயிர் பெற்று நடமாடின, நர்த்தனமாடின, பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் காதுகளில் ஒலித்ததுக்கு காரணம் வைரமுத்துவினுடைய வரிகளும் இசைஞானியினுடைய இசையும். ரெண்டையும் பிரிக்க முடியாது. அப்படி ரெண்டையும் பிரிக்க முடியாத நீ பிரி, வைரமுத்துவை காட்டாத அப்படின்னு சொன்னால் அது வரலாறாக இருக்க முடியுமா? இதனால தான் அது தடைப்பட்டு நிற்குதா தெரியலை. நானும் விசாரித்து பார்த்தேன், பல வகையில் விசாரித்து பார்த்தேன். எல்லாருமே வாய் மூடிக்கிறாங்களே தவிர பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பயமா என்னன்னு தெரியல. ஏன்னா அது தனுஷுடைய படம், இளையராஜாவுடைய படம், வாழ்க்கை வரலாறு, ரெண்டு பிரபலங்கள்.
சின்ன வயது இளையராஜாவுக்கு அவ்வளவு பொருத்தமாக இருந்தாராம் தனுஷ். ஒப்பனையில் பிரமாதமாக இருந்ததாம். அப்படி இருக்கும்போது தான் நீங்கள் படத்தை எடுத்து கொண்டாட வேண்டியது தானே. ஒருத்தரை பற்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுங்கிறது என்ன நியாயம்? வரலாற்று, அதாவது வாழ்க்கை வரலாறுன்னு எழுதும்போது உண்மையைத்தான் எழுதணும். உண்மையை எழுத முடியலைன்னா அது வாழ்க்கை வரலாறு அல்ல. ஆனால் வாழ்க்கை வரலாறு உண்மைகளை சொன்னவர் மகாத்மா காந்தி ஒருத்தர் தான் இது வரைக்கும் நான் தெரிஞ்சவற்றிலையும். அவர் ஒருத்தர் தான். ஒரு அப்பா செத்து கிடக்கும் போத மனைவியை உல்லாசத்துக்கு அழைச்சேனா அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருந்தார். அப்பா இறந்து போனதா அம்மா இறந்து போனதா எனக்கு சரியாக நினைவுக்கு வரல. ஆனால் வீட்டில் வந்து அவருடைய பெற்றோரில் ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க. அப்போ உல்லாசமாக இருக்கலாம் வா அப்படின்னு தன்னுடைய மனைவி கஸ்தூரிபாயை கூப்பிட்டதாக அவரே எழுதியிருக்கார். இதுக்கு ஒரு தைரியம் வேணும், இதுக்கு ஒரு ஒரு மன உறுதி வேணும். இது அது இதில் தான் உண்மை இருக்குது. இந்த உண்மை தான் உயர்வை தந்தது, அவர் தேசத்தந்தையாக உயர்த்தியது. அது மாதிரி உண்மையை மறைக்கக்கூடாது இல்லை. அது இளையராஜா ஏன் இப்படி பண்ணுறாரு என்ன அதுங்கிறது தெரியல. அடுத்து நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி அரசன் பட ஷூட்டிங் ஆரம்பம். சிம்பு ரசிகர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. வெற்றிமாறன் கலைப்புலி தானு அவர்கள் இணைகிற அந்த படம் பிரமாதமாக வருங்கிற எண்ணம், எண்ணம் இல்லை உறுதி, திடம் கலைப்புலி தானுவுக்கு இருக்குது. இது எப்படி கொண்டாரம் பாருங்கண்ணே. இந்த படத்தை எவ்வளோ உயர்வாக வெற்றிமாறன் கொடுக்க போகிறாருங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அதை விட இதில் சிம்புவனுடைய உழைப்பு இருக்குது. ஏன்னா சிம்பு இந்த படத்தில் எப்படியும் ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறியோடு அந்த பையன் இருக்கான். நிச்சயமாக எனக்கு வந்து இந்த படம் சில்வர் ஜூப்ளி தான், அதில் எனக்கு சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு கலைப்புலி தானு. நாமளும் வாழ்த்துவோம், நம்பிக்கை கொள்வோம், அதுதானே நல்லது. சரி, அடுத்து லோகேஷ் கனகராஜ், அஜித்குமார் இவங்க ரெண்டு பேரும் இணையிறாங்க அப்படின்னு ஒரு கதை வந்தது. கதைன்னு தான் சொல்கிறேன், தகவலோ செய்தியோ எதுன்னு சொல்லலை, ஒரு தகவல் வந்தது. அந்த தகவல் உண்மையாக ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு என்ன நடந்தது அப்படிங்கிறத, அதாவது நான் என்ன நடந்ததாக சொல்லப்பட்டதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். லோகேஷ் கனகராஜ் தல அஜித்தை சந்தித்து ரெண்டு கதைகள் சொன்னாராம். ஒன்று ரஜினிக்காக சொல்லப்பட்ட கதை. அதை அவர் ரஜினி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு, தலையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். அடுத்து தலைக்காக தலைக்காக எழுத அஜித்துக்காக எழுதப்பட்ட ஒரு கதையை சொல்லியிருக்கார். அது கொஞ்சம் வயலன்ஸ் இருக்கும், ஆனால் புதுமையான ஒரு புது கதை. அதை இப்போ லோகேஷ் கனகராஜ் சொன்னார். அதில் எல்சியு, அவருடைய எல்சியு இருக்கும். விக்ரமில் தொடங்கி அப்படியே அஜித்துக்குள்ளே நுழையிற மாதிரி அந்த கதை இருக்கான்.
இதை அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் பிடிச்சி போச்சு, நீங்கள் ஸ்கிரிப்ட் தயார் பண்ணலாம் அப்படின்னு அவர் சொன்னதாக தகவல். இவர் விக்ரமில் தொடங்குறதாக இருந்தால், விக்ரமில் தொடங்கி அஜித்திட்ட போகிற மாதிரி அந்த எல்சியு அமைந்திருந்தால் உலகநாயகன் கமல்ஹாசனுடைய என்ட்ரி கண்டிப்பாக தேவைப்படும். அப்போ உலகநாயகன் அதில் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை, பிரச்சனைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர்கிட்டையும் கேட்கல, இவர்கிட்டையும் கே சொ அஜித்திட்ட சொன்னாரா என்னன்னு தெரியாது. ஆனால் இது தகவல் தானே, எதையுமே நம்ம நம்பகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தகவல் வந்த தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நம்மை விட சந்தோ சந்தோஷப்படுறது யார் இருக்கா? தலையும் அஜித் உலகநாயகனும் இணைகிறாங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தீபாவளி தானே, பிரமாதமாக கொண்டாடுவாங்களே. அது சரி, இது இந்த படம் எப்போ? இப்போ வந்து ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ஒரு படம் பண்ணுறாரு. ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ஒரு படம் பண்ணி முடித்த பிறகு ஹசீப் அதீன் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் படத்தில் நடிக்க டைரக்ட் நடிக்க இருக்காராம். அதுக்கப்புறம் மனு ஆனந்த். கிட்டத்தட்ட அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தெட்டு இந்த மூணு இது முடிஞ்ச பிறகு லோகேஷ் என்ட்ரி ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முடிஞ்சு என்ட்ரி ஆகிறாரா இல்லை ஆதிக் ரவிச்சந்திரன் முடித்த பிறகு என்ட்ரி ஆகிறாங்கிறது இனி போக போகத்தான் தெரியும். அதை உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணுறேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதை நான் அப்புறம் இன்னொன்று, ஜனநாயகன் அவங்களுக்கு நல்ல வேட்டை, வசூல் வேட்டை, அருமையான வேட்டை. விஜய் படம்னா சும்மாவே சொல்லக்கூடாது, நல்லா வசூல் கொடுக்கும், நல்ல கலெக்ஷன் கிங் அவர், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. வீடியோ, அதாவது ப்ரைம் வீடியோ தான் வாங்கியிருக்காங்க அந்த படத்தை. நூற்றி பத்து கோடி ரூபா கொடுத்து ப்ரைம் வீடியோ வாங்கியிருக்காங்களாம். ஓவர்சீஸ் வந்து ஃபார்ஸ் டீம், ஃபார்ஸ் ஃபிலிம் அவங்க வாங்கியிருக்காங்களாம் எழுபத்தஞ்சு கோடி. தமிழ்நாடு வந்து ரோமியோ நூறு கோடி வாங்கியிருக்காங்களாம். கேரளம் பதினஞ்சு கோடி. இது போக இன்னும் தெலுங்கு பிரதேசங்கள் இருக்குது. ரெண்டு தெலுங்கு இருக்குல்ல, ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு இருக்குது. அப்புறம் கர்நாடகா இருக்குது. இன்னும் வீடியோ ரைட்ஸு, அந்த ரைட்ஸு, இந்த ரைட்ஸு எல்லாம் சேர்ந்தால் ஒரு நானூறு கோடி டேபிள் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிடைச்சா மகிழ்ச்சி. அதோட யாருக்கு இது பண்ண போகிறோம்? சரி, இப்போ இந்த லோகேஷ் கனகராஜ் படத்தில் கமல் சார், அதாவது அஜித் கமல் இணைவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தகவலாக இருந்தாலும் அதை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு, அதை உறுதி செய்யப்பட வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அங்கே போய் விசாரிக்க போனால் அவங்க வந்து மும்முரமாக அடுத்த படம் இதில், அதாவது அன்பறிவு பட விவாதங்களில் அந்த அதற்கான வேலைகளில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் இந்த மாதம் இல்லை அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அடுத்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அடுத்த மாதம் வந்து கோ இது குளிர்கால தொடர் இங்கே தொடங்கிடும். கூட்டு ச பேரவை, அதாவது பாராளுமன்றத்தில் கூட்டு சபை கூட்டம் நடக்கும். அதில் முதன் முதலாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நம்ம உலகநாயகனுக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் அது நடக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்து எலெக்ஷன் வந்துடும். எலெக்ஷன் வந்த பிறகு இங்கிட்டு நகல முடியாது ரெண்டும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு பேச்சாளராக இன்னைக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் உயர்ந்திருக்கிறார். அவங்க வந்து ஒரு நடிகர் இமேஜ் நமக்கு வேணும் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் விரும்பினதில் தவறு இல்லை, பிழை இல்லை. ஏன்னா ஒரு காலத்தில் எம்ஜிஆர் இருந்தார், எஸ்எஸ்ஆர் இருந்தார், இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டுகள்லாம் அப்போ நிறையா இருந்தாங்க. சினிமாவிலேருந்து தான் நிறையா பேர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தாங்க. சினிமாவும் செழித்தது, தமிழ்நாடு அரசுலேயும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செல்வாக்கும் உயர்ந்தது. இப்போ அங்கே வந்து நடிகர்னு சொல்லிக்கிற ஆள் கிடையாது. நடிகர்னு சொல்லிக்கிட்டால் நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ வந்து அவர் மாண்புமிகு அமைச்சர் ஆகிட்டார். ஆகினால அவர்களுக்கு வந்து ஒரு கவர்ச்சி. கிராமங்களில் இவர் தலையை காட்டினார் ஓட்டுக்கள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஏன்னா கமல்ஹாசன்ங்கிறவர் ஒரு உயர்ந்த நடிகர், நீண்ட பாரம்பரியம், அதாவது நடிப்பு பாரம்பரியம், பல படங்கள் வெற்றி படங்களை கொடுத்தவர். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து இளைஞர்கள் வரைக்கும் கமல்ஹாசனுக்கு தெரியும். ஒரு ச அதாவது ஒரு உயர்ந்த தோற்றம் இருக்குது. கமல்ஹாசனை பார்க்கும்போது ஒரு அறிவாளிக்குள்ள ஒரு தோற்றம் இருக்குது, சிந்தனையாளருங்கிற ஒரு இது இருக்குது. சல்லித்தனமான நோ நோக்கம் யாரும் அவரை பார்க்க முடியாது. ஒரு சல்லிப்பையா, ஒரு திட்டுப்பையா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு முகத்தோற்றமோ அந்த மாதிரி எல்லாம் அது கிடையாது. அவர் அவருக்கு கிடையாது. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இவருடைய தோற்றம் வந்து உயர்வான தோற்றம், மக்கள் மனதில் பதியும். அந்த காலத்தில் அண்ணா சொன்னார், பேரறிஞர் அண்ணா சொன்னார், எம்ஜிஆர் வந்து நீ பிரசாரத்துக்கு கூட வேணாம், ஏன் பேசக்கூட வேணாம், உன்னுடைய முகத்தை மட்டும் காட்டியா அப்படின்னு சொன்னார் பேரறிஞர் அண்ணா. எம்ஜிஆருடைய முகத்துக்கு அந்த அளவுக்கு வாய் இது வாய்ஸ் பெருமை இருந்தது, மக்கள் மத்தியில் மதிப்பு இருந்தது. ஒரு பத்திரிகை வந்து அவரை கிழட்டு நடிகர் கிழட்டு நடிகர்னு பிரபலமாக எழு பிரபலமான தினப்பத்திரிகை எழுதிச்சு. அப்படியும் எடுபடலையே. எதிர்த்து எழுதுனாங்க, அந்த பத்திரிகையை எதிர்த்து எழுதுனாங்க.
ஆஹா, நடக்கலையே. திராவிட முன்னேற்றக்கழகம் அபரீதமாக பிரமாதமாக வெற்றி பெற்றதே. அதனால் சொல்கிறேன், எம்ஜிஆருக்குள்ள அந்த ஒரு செரிஸ்மா உலகநாயகனுக்கும் இருக்குது. நிச்சயமாக எலெக்ஷனில் வந்து ஒரு சூடு பிடிக்கும் அவங்கிறத சொல்லிட்டு நாளைக்கு சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.